ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து meenam rasi. சுக்கிர பெயர்ச்சி ஜூன் இருபத்தெட்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சுக்கிரனே எல்லா உயிர்களுக்கும் காதலுக்கும் காரணமாக இருப்பவர். காதலின் கிரகமாக கருதப்படும் சுக்கிர பகவான் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்கிறார். பொதுவாக சுக்கிரன் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியாவார். திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்களுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். அதனால் அவரை கலத்திரக்காரகன் என்று கூறுவார்கள். வண்டி வாகனம், தொழில், கூட்டாளிகள் உள்ளிட்ட சுக வாழ்க்கைக்கும் சுக்கிரன் முக்கியமானவர். நவகிரகங்களில் சுக்கிரனை அசுரன் என்று அழைப்பார்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். மீனராசி குருவின் ஆதிக்கம் பெற்றவர்களாகவும் நல்லவர்களாகவும் ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தனஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் மூன்றாம் இடம் எனும் முயற்சி ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எட்டுக்கு உரியவராகவும் சுக்கிரன் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு கெட்டவர்தான். ஆனாலும் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் அமர்வதால் உங்களை வருத்தி கொண்டிருந்த விஷயங்களிலிருந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தடைகள் நீங்கும். நீங்கள் எடுத்த காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும் காலகட்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். உங்கள் பிரச்சனைகளுக்கான மருத்துவர்கள் கிடைப்பார்கள். வலி, எதிர்ப்பு, பகை அனைத்தும் மாறும். வம்பு வழக்கு, கோர்ட் விஷயங்கள் அனைத்தில் இருந்து விடுதலை பெறும் காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும் காலகட்டமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம். எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அனைத்தும் வந்து சேரும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்துக்கு பயணம் செய்யக்கூடிய பாக்கியம் உண்டாகும். பயணம். மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம், சகோதரத்துவம், சகோதரர்களுடன் இணக்கம் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். தைரியமாக வீரியத்துடன் நீங்கள் நினைத்த காரியங்களை செயல்படுத்துவீர்கள். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் சரியாகும். சிறுதூர பயணங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். சொத்துக்கள் வாங்கும் யோகம். நல்ல வியாபாரம், அதில் லாபம் உண்டாகும். திட்டங்கள் வகுத்து தொழில் வியாபாரம் செய்வீர்கள். சுக்கிரன் பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். பெண்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். சொகுசான வாழ்க்கை வாழ்வது, குடும்பத்துக்கு தேவையானவற்றை செய்வது, குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, வீடு வாங்குவது, வீட்டை அழகுபடுத்துவது, நிலம் வாங்குவது போன்றவை உண்டாகும். புதிய வாகனங்கள், பழைய வாகனங்களை மாற்றும் யோகம் உண்டாகும். கடன் கிடைக்கும். ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரை சூரியனின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிப்பதால் கேட்கும் இடங்களிலெல்லாம் கடன் கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை சார்ந்த வேலைகளுக்கான தேர்வுகளை எழுதும் யோகம் உண்டாகும். தந்தையை பற்றி சிந்திப்பீர்கள். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கும் காலகட்டமாக இருக்கும். பாக்கியம் ஜூலை எட்டு முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை சந்திரனின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் குழந்தைகள் நலம், படிப்பு, வேலை, வெளிநாட்டில் படிக்கும் அமைப்பு, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், காதல் அமைப்பு பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். ஜூலை இருபது முதல் இருபத்தைந்தாம் தேதி செவ்வாயின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். அனுகூலம், தனப்பாக்கியம் உண்டாகும். தொழிலில் மேன்மை ஏற்படும். தொழிலில் அபிவிருத்தி செய்வீர்கள். பட்டம், புகழ், பதவி கிடைக்கும். பணத்தை பற்றிய சிந்தனைகள், குடும்பத்தை பற்றிய எண்ணம் ஏற்படும். கோவிலுக்கு செல்வது, திருப்பணிகளை செய்வது, ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.